இந்த வீடியோ வைரலான நிலையில அந்த 5 நபரையும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. அதாவது நம்ம நேற்றுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தோம். புத்தாண்டுக்கு முதல் நாள் இரவு சாலை விபத்துல காயமடைஞ்ச ஒரு நபரை உறவினர்கள்லாம் சேர்ந்து சிகிச்சைக்காக பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்காங்க.
சால இந்த மருத்துவர்
யாரும் இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவர் எல்லா அறையும் செக் பண்ணி பார்க்கறாரு. அப்பதான் அந்த அறையில மதுபான பாட்டிலையும் சாப்பிட்டு மிச்சம் வச்சிருக்க இறைச்சியும் பார்த்து அவர் ரொம்பவே அதிர்ச்சி.
பார்த்தீங்கன்னா சிம்பிளா
சொல்லிடுறேன், நேற்றுக்கு இந்த காணொலியை பார்க்காத நபருக்கு, அதாவது 31ஆம் தேதி நைட்டு ரோட்ல சாலை ஓரமா ஒருத்தர் அடிபடுறாரு. அந்த அடிப்பட்ட நபரை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போய் செக் பண்ணும்போது அந்த ஹாஸ்பிட்டல்ல யாருமே இல்லை.
இந்த
ஹாஸ்பிட்டல்ல யாருமே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு அறையா செக் பண்ணும்போது தான் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை அவர் கண்ணில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல இப்படி தான் இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு அவர் அந்த வீடியோ எடுத்து சோசியல் மீடியால அப்லோட் பண்ண சோசியல் மீடியால அப்லோட் பண்ணல அது ரொம்பவே வைரலாக்கப்படுது.
ஒரு
நிறைய விஷயங்கள் பேச வீடியோ எடுத்த நபர் காலையில அந்த ஹாஸ்பிட்டல்ல போய் கேள்வி கேட்கும் சசிகாந்த்னு ஒரு டாக்டர் பதில் சொன்னாரு.
இந்த சசி
நான் அந்த மொதல் வீடியோல சசிகுமார் அப்படின்னு சொல்லியிருப்பேன், தப்பா இருந்திருக்கும் மன்னிச்சு. சசிகாந்த் என்ற நபர் சொல்றாரு, எனக்கு குடிப்பழக்கம் இல்ல, நேற்று நைட்டு நான் தான் பணியில இருந்தேன், வெளிநபர்கள் யாராவது வந்து இந்த மாதிரி ஈடுபட்டிருக்கலாம், நான் விசாரிக்கிறேன் அப்படின்னு அவர் சொல்லி விசாரிக்கலன்னு கூட சொல்ல, வெளிநபர்கள் யாராவது இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அலட்சியமா பதில் சொல்றாங்க.
இருக்காரு.
உயர் அதிகாரிகள் அந்த மாதிரி கேள்வி கேட்டாலோ இல்லை நோட்டீஸ் அனுப்பினாலோ இப்படிதான் பதில் சொல்லுவார். ஆனா அனுப்பியிருக்காங்க. மாவட்ட நிர்வாகத்துல இருந்து கேள்வி கேட்டு இவங்க 4 பேர்ல 5 பேரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
இந்த
ஒருத்தன் பதில் சொன்னான்ல, அதாவது இந்த அதெல்லாம் வெளியாளா இருக்கும் நமக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னான்ல, அவனும் தான் இந்த லிஸ்ட்ல இருக்கான். அவனையும் சேர்த்து தான் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கான். அவன் பேர் தான் சசி. அப்புறம் கௌசிக், மணிரத்னம், நவீன்குமார், மருந்தாளர் கமலக்கண்ணன் ஆகிய 5 பேரையும் தான் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. இவ்வளவு விரைந்த நடவடிக்கை எடுத்த மாவட்ட நிர்வாகத்துக்கு நன்றி. அதாவது நேற்றுக்கு வீடியோ வருது, இன்னைக்கு வந்து சஸ்பெண்ட் பண்ணிடுறாங்க. அது பத்தாதுன்னு அங்கே வேலை பார்த்த எல்லாருக்கும் லெட்டர் அனுப்பியிருக்காங்க. விரிவாக எங்களுக்கு தெளிவாக பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் லெட்டர். இந்த மாதிரி நடைமுறையில் ஈடுபட்டாதான் அடுத்து வேலை பார்க்குறவங்களுக்கும் கொஞ்சம் தவறுகளில் ஈடுபடக்கூடாது, மேலே இருக்க கேள்வி கேட்பாங்க, சஸ்பெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது பயம் இருக்கும்.
அனுப்பியிருக்காங்க. தவறு விரைந்து.
செயல்பட்ட மாவட்ட நிர்வாகத்துக்கு நன்றி.